சென்னையின் பல்வேறு பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கிய நிலையில் போரூரில் குடியிருப்புகளுக்குள் புகுந்த மழைநீர், அதனால் மக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி உள்ளனர். முதலில் அந்த காட்சிகளை பார்க்கலாம். இது குறித்து கூடுதல் தகவலை செய்தியாளர் சுரேந்தர் வழங்கிட கேட்கலாம். சுரேந்தர், வணக்கம். போரூர்ல எந்த பகுதியில் இந்த மாதிரியான நிலைமை இருக்கிறது? இந்த தண்ணீரை வெளியேற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவில்லையா?
வணக்கம். போரூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக போரூர் ராஜகோபால் நகர் பகுதியில உள்ள சுமார் 100க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை மழைநீர் குளம் போல் சூழ்ந்துள்ளது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை என்பது முற்றிலுமாக முடங்கியிருக்கிறது. போரூர் சுற்றுவட்டார பகுதிகளில் இன்று மாலை ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக அதிக கனமழை என்பது கொட்டி தீர்த்தது. இதனால் சாலையின் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியது. அது மட்டுமின்றி குறிப்பாக போரூர் ராஜகோபால் நகர் பகுதிகளில் சுமார் 100க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை சுற்றியும் மழைநீரானது சூழ்ந்தது. இதனைத் தொடர்ந்து அந்த பகுதியில் உள்ள சுமார் 10க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளுக்கு உள்ளேயும் மழைநீர் என்பது புகுந்துள்ளது. இதனால் வீடுகளில் வசிக்கக்கூடிய பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை என்பது முற்றிலுமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. வீடுகளுக்குள் மழைநீருடன் கலந்து கழிவு நீரும் உள்ளே சென்றிருப்பதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்திருக்கின்றனர். ஒரு மணி நேரம் கொட்டி தீர்த்த கனமழை காரணமாகவே அந்த வீதிகள்ல மழைநீர் என்பது குளம் போல தேங்கி வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்துள்ளதால் பொதுமக்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கு கூட வெளியே செல்ல முடியாத சூழல் இருப்பதாக புகார் எழுந்திருக்கிறது. மேலும் தண்ணீரை அகற்ற தற்போது வரை அந்த மாநகராட்சி அதிகாரிகள் யாரும் முன்வரவில்லை என்ற குற்றச்சாட்டையும் பொதுமக்கள் வைத்திருக்கின்றனர். தொடர்ந்து தண்ணீரை அகற்றும் பணியில பொதுமக்களை வீடுகளுக்குள் புகுந்த தண்ணீரை கிடைக்கக்கூடிய பொருட்களை கொண்டு வெளியேற்றி வருகின்றன. அந்த காட்சிகளையும் நம்மளால நேரடியாக காண முடிகிறது. சுமார் ஒரு மணி நேரம் கொட்டி தீர்த்த கனமழைக்கு சாலையின் தாழ்வான பகுதிகள் மற்றும் குடியிருப்புகள்ல மழைநீர் புகுந்துள்ள சம்பவம் பொதுமக்களை வேதனையடைய செய்திருக்கிறது. மேலும் முறையான மழைநீர் வடிகால்வாய் பணி அந்த பகுதியில் இல்லாத காரணத்தாலே தண்ணீர் என்பது வீடுகளுக்குள் புகும் அபாயம் உள்ளதாகவும் பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றனர். எனவே மாநகராட்சி அதிகாரிகள் துரிதமாக செயல்பட்டு தண்ணீரை அகற்றி முறையாக மழைநீர் வடிகால்வாய் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் அந்த பகுதியில் எழுந்திருக்கிறது.
ஒரு மணி நேரம் பெய்த மழையிலேயே போரூர்ல சில பகுதிகளில் மழைநீர் வீடுகளுக்குள்ள புகுந்திருக்கிறது. இன்னும் வடகிழக்கு பருவமழை தொடங்கவில்லை. இந்த சூழல்ல இது போன்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதனை தற்போது கிடைத்த செய்தியாக பார்த்தோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.